Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரியில் நான் என்னோட வீட்டில் ஏன் கலசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இதே ஆதரவோட தொடர்ந்து ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரிக்கு வந்து போன மந்தே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட பற்றி தகவலை வந்து உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். அதாவது வீடியோ லிங்க்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆஷாட நவராத்திரியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் கேட்டுனே இருந்தீங்க. உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் என்னால் சொல்ல முடியல. ஆனால் கீழே வந்து மெசேஜ் கமெண்ட்டில் போட்டேன், பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ashada Navaratri பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது நாள், அதாவது இன்னைக்கு மூணாவது நாள் தொடங்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ashada Navaratri என்னைக்கு தொடங்குது அப்படின்னு தெரியாமல் நடுவில் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா ரெண்டாவது நாள் இன்னைக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவீங்க. அந்த மாதிரி மிஸ் பண்ணுறவங்கெல்லாம் கவலையே பட தேவையில்லை. ashada Navaratri 9 நாள் நாம் கலசம் வச்சு பூஜை செய்யலைன்னா கூட ஒரே ஒரு நாள் நம்ம இந்த ஆஷாட நவராத்திரியில் பூஜை செய்யலாம் வாராகி அம்மனுக்கு. அது எந்த நாள்னா, இந்த 9 நாளில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வரும். அந்த பஞ்சமி திதியில் நீங்கள் ஆஷாட நவராத்திரிக்காக வாராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். அந்த பஞ்சமி திதி எப்போ வருதுன்னா, அதாவது 10ஆம் தேதி காலையில் 8:30 மணிக்கு மேலே வந்து பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. புதன்கிழமை அன்னைக்கு முடியுது பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி காலையில் 10:19க்கு வந்து பஞ்சமி திதி முடியுது. இந்த நேரத்தில், அதாவது புதன்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை இந்த 10:30 10:20 மணிக்குள்ளே நாம் ஆஷாட நவராத்திரிக்காக வாராகி அம்மனுக்கு பூஜை செய்யலாம். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வாராகி அம்மனுக்கு பூஜை செய்யணும்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை காலையில் நீங்கள் செய்யலாம். இல்லை நான் நள்ளிரவில் பூஜை செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்கள் பூஜையை வச்சுக்கலாம். இந்த ஒரு நாள் நீங்கள் வாராகி அம்மனை வந்து மனம் உருகி விரதம் இருந்து பூஜை செஞ்சீங்கன்னா அந்த 9 நாள் என்ன பலன் கிடைக்குதோ அதே பலன் தான் உங்களுக்கு இந்த தேதியிலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த திதி. அதனால அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். அதனால யாரெல்லாம் 9 நாள் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களோ இந்த ஒரு நாள் நீங்கள் ashada Navaratri பஞ்சமி திதியில் வாராகி அம்மனுக்காக செய்யலாம். அன்னைக்கு மட்டும் நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். அப்படி வந்து ஒரு நாள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் கலசம் வைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அடுத்த நாள் அந்த நேரத்தில் வந்து கலசத்தை நீங்கள் பிரிச்சிடலாம். கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வீடியோவில் தந்திருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் இது கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அன்னைக்குரிய நாளில் கண்டிப்பாக நீங்கள் வாராகி அம்மன் சிலை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா வந்து வாராகி அம்மனை குளிர்ச்சி அடைய செய்யணும்னா அன்னைக்குரிய, அதாவது இவ்வளோ நாள் நம்ம வாராகி அம்மனுக்கு பூஜை செய்யாமல் வச்சுருந்தாலும் அந்த நாளில் வந்து நாம் வாராகி அம்மனுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். நேரம் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம நேரத்தை வந்து சாமிக்காக ஒதுக்கி நாம் வந்து கரெக்டாக அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக கடைபிடிச்சு செஞ்சிடணும். வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் வந்து நிறைய இருக்குது. சிம்பிளாக தான் வைக்கணும்னா சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, மாதுளை பழம் அது போல் ஈஸியாக நீங்கள் வைக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் வந்து வாராகி அம்மனுக்காக ஸ்பெஷலாக செய்ய விருப்பப்படுறேன்னா கருப்பு உளுந்தில் வந்து வடை செஞ்சு வைக்கலாம். வாராகி அம்மனை நல்லா அலங்காரம்லாம் செஞ்சுட்டு 108 முறை வாராகி அம்மன் போற்றி சொல்லணும். வாராகி அம்மன் மந்திரம், வாராகி அம்மன் காயத்ரி மந்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபோனில் வந்து வாராகி அம்மன் பாடலையும் வாராகி அம்மனோட மந்திரத்தையும் போட்டு ஒலிக்க வச்சு நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாராகி அம்மனுக்கு வந்து அவங்களோட அந்த சைஸ் இருக்கிற அந்த சாரியை வந்து கட்டிகிட்டே இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆப்டாக அமைஞ்சிருக்கு. இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் துணி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் நான் ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதாவது குட்டியாக நீங்கள் பாவாடை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாடலை கட்டலாம். பெரிய சைஸ் புடவை மாதிரி இருக்குது, அதாவது என்னோட சிலைக்கு ஏற்ற பெரிய சைஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோவும் நான் தந்திருக்கேன். வாராகி அம்மன் மந்திரம்லாம் கேட்டுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சுதுன்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்துட்டு மீதி 2 வேளை வந்து உணவு அருந்தலாம். இல்லைங்க எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாராகி அம்மன் உங்களை கட்டாயப்படுத்தவே மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டே, அதாவது வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்டுட்டே நல்லபடியாக விரதம் இருக்கலாம். நான்வெஜ் எடுத்துக்க கூடாது அன்னைக்கு நாளைக்கு. இல்லைங்க நான் வாராகி அம்மனுக்கு சாமி ஒண்டி தான் கும்பிட போகிறேன், மற்றபடி நான் கலசம்லாம் வைக்கலைன்னா அது வந்து உங்கள் விருப்பம். நீங்கள் எப்பவுமே போல் காலையில் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு உங்கள் வீட்டில் என்ன சமைப்பீங்களோ அதை நீங்கள் சமைச்சிக்கலாம். ஆனால் கலசம் வச்சிங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து நான்வெஜ் சமைக்கிறதை வந்து தவிர்த்துடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கலசம் வைக்கலை. நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டிருந்தீங்க ஏன் கலசம் நீங்கள் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் கலசம் வைக்கலைன்னா அந்த ashada Navaratri 9 நாள் வருது இல்லையா, அதில் வந்து லாஸ்ட்டு வந்து அதாவது லாஸ்ட்டு 3 டேஸ் வந்து பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்படும். அதனால தான் நான் இந்த வருஷம் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து ஆஷாட நவராத்திரியில் வந்து கலசம் வைக்கல. இருந்தாலும் தினமும் பூஜை செய்யலாம், தினமும் அபிஷேகம் செய்யலாம், அந்த நாள் வரும்பொழுது நாம் வந்து தவிர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெய்லி அபிஷேகம் நெய்வேத்தியெல்லாம் அம்மனுக்கு வந்து படைச்சிட்ருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா என்னோட சிலை நான் வச்சுருக்கேன் இல்லையா, வாராகி அம்மன் சிலை, அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு நெய்வேத்தியெல்லாம் படைச்சிட்டு வாராகி அம்மனை பூஜை செஞ்சுட்டு தான் வரேன். என்னைக்கு என்னால் அந்த சூழ்நிலை வருதோ, பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை வருதோ அன்னைக்கு வந்து நான் பூஜை செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து இப்போ வந்து நான் போன வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ashada Navaratri வந்து பூஜை செய்யும் பொழுது அந்த போக முடியாத நாள் வந்துச்சு. அதனால என்னால் பூஜை ரூமுக்கு போக முடியாதுன்னு மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவ்வளோவா வந்து போய் நான் வச்சிருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து ஒழுங்காக அரேஞ்ச் பண்ண அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அதனால் அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க. வெறும் எங்கள் அம்மா போய் பூஜை ரூமில் வந்து பூலாம் எடுத்துருவாங்க, இந்த பிரசாதம் வச்சதெல்லாம் எடுத்துருவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து அப்படியே இருப்பாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா பூஜை டைமில் வந்து அம்மன் வந்து அப்படியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த முறை நான் செய்யலை. அந்த 5 நாள் பூஜை ரூமுக்கு போகாமல் இருந்துட்டா எப்படி இருக்குன்னா பூஜை ரூமே அப்படியே களை இழந்து இருக்கும். அது அம்மனுக்கு வந்து உரிய நாளில் வந்து அம்மன் வந்து அப்படி இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த வருஷம் நான் வந்து கலசம் வைக்கலை. இருந்தாலும் பஞ்சமி திதி அன்னைக்கு வைக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். அது எப்படி அப்படி ஒண்டி வச்சேன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அன்னைக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா விளக்கு ரூபத்தில் வாராகி அம்மன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே முழு முகமும் வாராகி அம்மன் வந்து காட்சி அளித்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக ஆயிடுச்சு. இந்த அதிசயத்தை மட்டும் வாராகி அம்மன் என்னோட லைஃப்பில் செய்யலை. அதாவது 2022 அப்போ என்னாச்சுன்னா நான் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அதாவது நான் வந்து இன்ஸ்டியூட் வந்து ஆரம்பித்தேன். அதனால வந்து வீடியோ யூடியூப் சேனலை வந்து வீடியோ போடுறத வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அதாவது யூடியூப் உள்ள என்ன நடக்குது, அப்புறம் வந்து இந்த கேலண்டர் பார்க்கறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்பவும் மிஸ் பண்ணேன். இப்போ வந்து நம்ம ரொம்ப பிஸியாக இருந்தால் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். அந்த என்ன வேலையோ அது மட்டும்தானே பார்ப்போம். அதே போல் தான் அப்போ பார்த்துட்டு இருந்தேன். கேலண்டரில் என்ன வருது போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனிக்கவே இல்லை. எனக்கு வந்து நான் எப்படி தான் மறந்தேன்னு பார்க்கலையோ என்னன்னு தெரியல. 2022 வந்து பார்த்தீங்கன்னா ashada Navaratri வருது, இன்னைக்கு தான் ashada Navaratri தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனிக்கவே இல்லை. ரொம்ப நாளாக வந்து இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டே இருந்துச்சு. சரி, இன்ஸ்டியூட்டை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஜூலை மந்த்து 3ஆம் தேதி சண்டே அன்னைக்கு வந்து இன்ஸ்டியூட்டை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். சரி, புதுசாக இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணியிருக்கோமே, இன்னைக்கு வந்து நாம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜாக, அதாவது நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம், அதாவது ECR ரோட்டில் தான் சூஸ் பண்ணோம். அதனால வந்து எங்களுக்கு வந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் முருகன் கோவில், நித்திய கல்யாண பெருமாள் கோவில். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருந்ததுனால அவங்களே சூஸ் பண்ணி ஒரு கோவிலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த கோயில் என்னன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொல்லலை. அவங்க அழைச்சிட்டு போகும்பொழுது தான் எங்களுக்கு தெரியும் வந்து அது பிரித்ரங்கரா தேவி கோவில் சொல்லிட்டு நல்ல பெரிய கோவில். கரெக்டாக 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே போனதுனால வெளியே தான் காத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 4 மணிக்கு கோவிலை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம க்யூ லைனில் எல்லாரும் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா லைன் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா யாகம் மாதிரி பெரிய அளவில் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அங்கே தெரியல. அப்புறம் வரிசையில் வரும்போது எல்லாரும் பேசிகிட்டே வந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன நாள் தெரியுமா, அதனால தான் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தருங்க, நான் வந்து அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன். அவங்க வந்து என்னை காது பட பேசுகிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ashada Navaratri இல்லையா, இன்னைக்கு பஞ்சமி திதி, அதனால தான் வாராகி அம்மனுக்கு வந்து பூஜை செய்கிறாங்க அப்படின்னு. எனக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுச்சு. வாராகி அம்மனை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம். அந்த கோயிலில் வந்து வாராகி அம்மன் சிலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எனக்கு வந்து என்ன சொல்லுதுன்னே தெரியல. எப்படி என்னை அங்கே அந்த இடத்துக்கு அவங்க அழைச்சிட்டு போனாங்க ஒன்றுமே எனக்கு புரியல அந்த நேரத்தில். ஐயோ நம்ம இவ்வளோ மிஸ் பண்ணிட்டோமே, இன்னைக்கு பூஜை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு, நான் பூஜை பண்ணலாலும் உன்னை வந்து என்னை பார்க்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள பார்க்க வச்சது வந்து உண்மையாகவே எனக்கு வாராகி அம்மன் என் கூட தான் எப்போவுமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அவங்கள நினைக்கிறேனோ இல்லையோ அவங்க என்னை நினச்சிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நான் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து வாராகி அம்மனுக்கு ashada Navaratri செஞ்சிருந்தா கூட வீட்லேயே தான் பூஜை பண்ணியிருப்பேன். அங்கே அவ்வளோ பெரிய யாகம் நடத்தினாங்க. அந்த யாகத்தில் நடந்த பிரசாதம்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. வாராகி அம்மனோட இந்த பழங்கள் எல்லாமே அதெல்லாம் அங்கே வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோ பெரிய பாக்கியத்தை அவங்கள நான் மறந்துட்டு இருந்தாலும் எனக்கு தந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமாயிடுச்சு. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டியே, நான் உன்னை மறந்துட்டு இருந்தாலும் உன்னை தேடி என்னை வர வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் சிலை வந்து அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எல்லாரும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வாராகி அம்மன் வாராகி அம்மன் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம் பார்த்தீங்களா வாராகி அம்மன். அவங்கள நாம் நினைக்க மறந்துட்டாலும் நம்மளை தேடி அவங்கள வந்து நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. அதுதான் வாராகி அம்மன். அதோட என்னோட அம்மா அவங்க என்ன சொல்லுது அவங்கள பற்றி, எல்லா அதிசயத்தையும் நிகழ்த்துவாங்க. நீங்கள் ஒருவேளை அவங்க வீட்டில் வந்து வாராகி அம்மன் உங்கள் வீட்டில் வரணும்னு நினச்சிட்டா நீங்கள் எப்படியாவது வாராகி அம்மனை வாங்கிடுவீங்க. அது யார் தடுத்தாலும் சரி, வாராகி அம்மன் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து மனசளவில் நினைக்கணும், நான் வாராகி அம்மனை வணங்கணும், வாராகி அம்மன் வணங்குனா எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் வீடு தேடி அவங்க வருவாங்க.
இந்த அம்மன்லாம் யாருப்பா புதுசாக வந்த அம்மன் திடீர்னு வாராகி அம்மன் சொல்லிட்டு ஃபேமஸ் பண்ணி விட்டுட்டாங்க, இவங்களெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு வழிபட்டா எதுனா நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களால உங்கள் வீட்டுக்கு வரவும் முடியாது. ஒரு நாள் ஒரு நிமிஷம் நீங்கள் வாராகி அம்மன் வந்து நான் வழிபாட்டு செஞ்சால் எல்லா நல்லதும் எனக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றது கூட பாருங்கள்.
அன்னைக்கு
ஃபஸ்ட்டு வந்து நான் முருகருக்காக அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு செஞ்சேன். அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், அம்மா நான் முருகருக்கு முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ஆச்சரியம் எனக்கு. அன்னைக்கு விளக்குல வந்து அவங்க முகம் அப்படியே தெரிஞ்சுது. அது என்னால் சொல்லவே வார்த்தையில். அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. கண்ணீர் விட்டு அம்மா கிட்ட நான் அழுதுட்டேன். வாராகி அம்மன் வந்து எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க வந்து நீங்கள் நினைக்காமலே உங்களுக்கு எல்லாமே தருவாங்க. அவங்க வந்து நீங்கள் ஆடம்பரமாக தான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணணும், அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியெல்லாம் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ரொம்ப எளிமையான ஒரு நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் இருக்குது, அப்படி ஒரு மாதுளை பழமோ ஒரு சக்கரவள்ளி கிழங்கோ தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அதை வந்து மனதார நீங்கள் வாராகி அம்மனுக்கு வந்து படைச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதே அருளை வந்து அவங்க செய்வாங்க. வாராகி அம்மனை வணங்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு வணங்குனீங்கன்னா உங்கள் வீட்லேயும் அவங்க எல்லா ஆச்சரியத்தையும் பண்ணுவாங்க. என்ன இவங்க வீட்டில் தான் மட்டும் பண்ணுவாங்களா, நம்ம வீட்டிலலாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நினைப்பை விட்டுட்டு நம்ம வீட்லேயும் ஒரு நாள் வாராகி அம்மன் வந்து இருப்பாங்க, நம்மளுக்கும் காட்சி அளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணத்தோட நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க உங்கள் வீட்லேயும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் சொன்ன பஞ்சமி திதியில வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த டேட்டு வந்து வாராகி அம்மனுக்கு கலசம் வச்சு பூஜை செய்யறதை தவிர்த்துட்டு கடைசி நாள் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து பூஜை செய்யலாம். அதாவது கடைசி நாள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு முடியுது, அன்னைக்கு கூட நீங்கள் வீட்டில் வந்து வாராகி அம்மனுக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை கலசம் வைக்காம நாங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் வாராகி அம்மன் ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா வாராகி அம்மன் விக்கிரகம் மட்டும் வச்சு கூட நீங்கள் பூஜை செய்யலாம். என்னதான் எவ்வளோதான் வந்து நாம் வாராகி அம்மனுக்கு வந்து அப்படியோ இப்படியோ செஞ்சாலும் நாம் மனம் உருகி ஒரே ஒரு நிமிடம் அவங்க கிட்ட வேண்டுனா எல்லாமே நமக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுத்த பிறகு நாம இதெல்லாம் செஞ்சால் இன்னும் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும்.
பக்தர்கள் என்ன
என்ன கேட்குறாங்களோ அதை தடங்காம தடை இல்லாம கொடுக்குற ஒரு தெய்வம்னா அது வாராகி அம்மன் தான். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வாராகி அம்மனை வச்சு வழிபடுங்க. வாராகி அம்மனுக்கு வந்து ஆஷாட நவராத்திரி பூஜையை சிறப்பாக செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.